என்னஞ்சல் குடி கொண்டிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே பாண்டியன் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா ராஜி டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே முறு முடிவாக இருக்கிறாங்க, உறுதியாகவும் இருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து எப்படியாவது நம்ம குழந்தைங்ககிட்ட சொல்லி ஆகணுமே அப்படின்னு இந்த சுகன்யா பிள்ளை கொக்கி மாதிரி போய் அங்கே நிற்கிது. போயிட்டு சக்திவேல்கிட்ட போயிட்டு, மாமா மாமா இந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்ன, நம்ம வீட்டு பிள்ளை டான்ஸ் ஆட போகிறாளாம். என்னது டான்ஸ் ஆட போகிறாளா, என்ன சொல்கிற அப்படிங்கிற. அண்ணே இங்கே வானே அப்படின்னு வேகமாக ஓடுறாங்க. என்னடா சக்தி அப்படிங்கிறாங்க. அவர் ஏற்கனவே டென்ஷனாக இருக்கார். ஏன்னா இந்த குமார் பையன் கல்யாணமே வேணான்னு சொல்லிடுறாங்க இல்லையா, அவர் பார்த்து கூட்டிகிட்டு வந்த பொண்ணு வீடு எப்படிங்க ஒரு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கான், அதுவும் இல்லாமல் ஒரு பொண்ணை கடத்திருக்கான், காசு பணம் இருக்குன்னா எப்படி இருந்தாலும் சே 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 இது நரகலை திம்பாங்க போல இருக்கு. ஆ சரி பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் மாப்பிள்ளை அந்த தங்கமயில் சொன்னிச்சு பார்த்தீங்களா, ஆம்பளையாவே பிறந்திருக்கலாம், என்ன தப்பு பண்ணாலும் பொண்ணு கொடுத்துட்றாங்கன்ட்டு. அது என்னமோ எனக்கு தங்கமயில் தங்கமயில் பேசுனது உண்மைதாங்க. பார்த்தா எனக்கு பொண்ணு வேணாம், இப்போ கல்யாணம் வேணான்னு சொன்னதுனால கொஞ்சம் கோவமா இருக்காரு. அப்போ போயிட்டு போய் பேசுகிறாங்க. அண்ணே உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாண்ணே? என்ன என்ன செய்யணும், என்ன நீனும் உன் பிள்ளைங்க ஏதாவது பண்ணணுமா சொல்லுங்க, நான் ஏன் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பே பார்க்குறீங்களா அப்படிங்கிற. அண்ணே என்னண்ணே அவன் வேணான்னு நான் என்னென்ன பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. சரி இப்போ நீ என்ன சொல்ல வந்த சொல்லு அப்படிங்கிறாரு. இல்லை நம்ம புள்ள இருக்காளே அந்த வீட்டுக்கு ஓடி போனால ஓடுகாலி சக்தி அப்படிங்கிறாரு. இனிமே இந்த ஓடுகாலிங்கிறத பேச்சை நிப்பாட்டு அப்படிங்கிறாங்க. அண்ணே என்னண்ணே சொல்ற, ரொம்ப தான் பாசம் வந்துருச்சோ, இங்க பாரு அதெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு, அவளும் வந்து என்னென்னமோ சொல்லி கெஞ்சி பார்த்துட்டா, அதுக்கப்புறம் என்ன பண்றது, அவ பேச்சை மீறி நம்ம கல்யாணத்தை பேச்ச ஆரம்பிச்சது தப்பு, படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைக்கு வேணாம் வேணான்னு சொன்னா. அண்ணே நம்ம கல்யாணம் ஆரம்பிக்கானே ஓடித்தானே போயிருந்திருப்பா. இல்லை சக்திவேலு கல்யாணம் ஆரம்பிக்கலைன்னா அவ பேசாம இருந்திருப்பா, நம்ம கிட்ட தான் சொல்லியிருப்பா, நம்ம திடுதுப்புன்னு பண்ணதுனால தான் அப்படி போயிட்டா, ஏதோ தெரியாம போயிட்டேன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லி அழுதுட்டா, மறுபடியும் மறுபடியும் அவளை ஓடுகாலி ஓடுகாலின்னு சொல்லாத, ஓ பிள்ளை பாசமோ அப்படிங்கிறாங்க. ஏன் இப்போ என்ன சொல்ல வந்த, அவளை பத்தி என்ன சொல்ல வந்த, அப்புறம் எதுக்கு சொல்ல வந்த, அது மட்டும் உனக்கு என்ன பிள்ளை பாசமா என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை வேண்டாத பாசத்துல வந்து சொல்றியா அப்படிங்கிறாரு. ஓ மயன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தானே, அப்ப என்ன பண்றது, ஜெயிலுக்கு ஓடினவன் சொல்ல முடியுமா, நான் என்னைக்காவது அப்படி சொல்லியிருக்கேனடா, பிரிச்சு பார்த்துருக்கேனடா அப்படிங்கிறாங்க. பரவாயில்லண்ணே பரவாயில்ல, இப்போ ஒரு நியூஸ் சொல்லலாம்னு வந்தேன், அந்த குடும்பத்துக்காக வக்காலத்து பேசுறீல்ல, இப்ப பாரு உன் பிள்ளை என்ன பண்றான்னு என்ன அப்படிங்கல, இதோ பேப்பரை காமிக்கிறாரு, இதோ இந்த டான்ஸ் போட்டியில கலந்துக்க போறான், அந்த பேப்பரை பாரு அப்படின்னு கொடுக்க பாக்குறாங்க. சரி இதுல என்ன இருக்கு, கலந்துக்கிறதுல என்ன அப்படிங்கிறாங்க. என்னன்னு இப்படி சொல்ற, போய் போய் ஆட போறா, மேடையில போய் ஊரறிய ஆட போறா. டே இந்த போட்டியில எத்தனை பேர் கலந்துக்குவாங்க, அது எப்படியும் நூறு பேருக்கு மேல கலந்துக்குவாங்க, அப்ப அந்த நூறு பேரும் மான ரோசம் இல்லாதவங்களா, அவங்களும் மனுஷங்க தானே, அப்ப நம்ம வீட்டு பிள்ளை மட்டும் ஆடுனா என்ன, என்னன்னு நம்ம வீட்டு பிள்ளை அதெல்லாம் போய் ஆடலாமா அப்படிங்கிறாங்க. ஏண்டா நம்ம வீட்டு பிள்ளைன்னு இப்ப சொல்ற, அப்ப என்னமோ ஓடுகாலின்னு சொன்ன. அண்ணே இதெல்லாம் எனக்கு பிடிச்சிக்கல, ஆட வேணான்னு சொல்லணும், எனக்கு பிடிக்கல, போய் சொல்லிட்டு வானே. இங்க பார் அவங்க வீட்டு பிள்ளைன்னு ஆயிட்டா, அவ தான் நல்லா சொல்லிட்டால என் வீடு இந்த வீடு தான் அப்படின்ட்டு அந்த வீட்டுல இருந்துட்டு போறா, நீ இதை பத்தி எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனாலும் இவருக்கு அப்படியே மனசு அடிச்சுக்குதுங்க. பார்த்தா கிளம்புறாங்க, எல்லாம் என்னைக்கு கிளம்புறாங்கன்னு பாக்குறாங்க. ஆனா இவளை எப்படியாவது போட்டிக்கு போக விடாம பண்ணணுமே, அதுக்குள்ள ஏதாவது பண்ணணுமே நீங்க இவனுக்கு தவிக்குது துடிக்குது சக்திவேலுக்கு. அடுத்து பாக்குறான், இவளை ஆட விடாம ஏதாவது காலே போ ஒதுங்கிடணும் அப்படின்ட்டு ஆள் திட்டம் திட்டுறாங்க. திட்டம் திட்டி அந்த ஆளுக்கும் ஃபோன் பண்ணி சொல்கிறான், இந்த மாதிரி டியூஷனுக்கு போகிறா, அந்த இடத்துல கரெக்ட் பண்ணிருங்க, ஏதாவது பண்ணிரு அவளை, ஆனால் ரொம்ப பண்ணிடாத, காலை சும்மா ஆட முடியாத அளவுக்கு ஓட முடியாத அளவுக்கு பண்ணு அப்படின்றான். அப்படியே பார்த்தா குமார் எல்லாத்தையும் கேட்டுறான், ஆடி போகிறான். அட பாவி, ஏன் இப்படி சித்த அப்பா பண்ணுறாரு, ஒரு சித்தப்பாவை கூட நினைக்காம அப்படின்ட்டு இப்போ போய் நம்ம அப்பாவை திட்டினா கண்டிப்பாக வேற ஆளை வச்சாவது பண்ணுவார், அதனால நம்ம தான் போய் தடுக்கணும் அப்படின்ட்டு போகிறாங்க. இங்கே ராஜி என்ன பண்ணுது, எப்படியாவது வாசலில் நின்று தடுத்துறணும் அப்படின்னு நின்றுக்கிட்டே இருக்காரு. ராஜி பார்க்காமலே போயிடுது. எப்போவுமே அண்ணன் அண்ணன்னு பார்க்குற ஆளு அன்னைக்கு வாசலில் எல்லாரும் இருக்கவும் அந்த பிளாட்டுக்கு போயிடுது. டியூஷன் முடிஞ்சு வெளியில் வந்துட்டு இருக்குங்க. வர்ற வழியில இங்கே சக்திவேல் அனுப்பின ஆள் என்ன பண்ணுறாங்க, பிடிச்சிடறாங்க. கையை ரெண்டையும் பிடிச்சி எங்கடி போகிற, ஆ இப்போ என் காசை குடுறி, செயினை கழட்டுறி அப்படின்னு சொல்லி தகராறு பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. அப்போ தான் ராஜி ஓட ஆரம்பிக்குது. ஓடாமல் அப்புறம் என்ன பண்ணுது, யோசனை பண்ணுது. கதிர் சொல்கிறது, நீ திருப்பி அடிக்கணும், யாருக்கும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கலான்னு திருப்பி அடித்தா அவங்க ரெண்டு மூணு பேரா அதனால கையை பிடிச்சிடறாங்க. இந்த பிள்ளை ஓட ஆரம்பிக்குது. அப்படியே நெத்தியோட பார்த்தா மண்டையில் போய் டக்குன்னு போய் ஒரு இதில் மோதிடுறாங்க. அப்படியே மயங்கி விழுகுதா. மயங்கி விழுந்த கையோட கால் அப்படி அடிக்கிறக்காண்டி ஒரு கட்டையை எடுத்து ஓ ஓங்கிறாங்க. கரெக்டாக குமார் வேகமாக வந்துடுறாங்க. வந்து அடிச்சு நொறுக்கி எல்லாத்தையும் அடிச்சிடுறாங்க. அப்படியே ராஜி மயங்கிய நிலையில அப்படியே கண்ணை முழிக்குது. இவங்க எல்லாத்தையும் அடிச்சு விரட்டுறதையும் அடிச்சு விரட்டின கையோட அண்ணே அண்ணேங்குது ராஜி. என்னமாச்சு என்னமாச்சு அப்படிங்கிறாங்க. உனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடுறாருங்க. அண்ணே அண்ணேன்ட்டு அப்படியே மயங்கிருதா. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ண சொல்கிறாங்க. டாக்டர் டாக்டர் என் தங்கச்சிக்கு சீக்கிரம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக சொல்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படிங்கல, யாராவது அடிச்சாங்கன்னு சொன்னால் ஏதாவது தப்பாயிருமே அப்படின்னுட்டு, இல்லை வர்ற வழியில வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டா அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மயக்க நிலையில இருக்குது இந்த பிள்ளை. அடுத்து வீட்டுக்கு சொல்லணுமே, நம்ம வீட்டுக்கு சொல்றதா, இல்லை இல்லை வேணாம் வேணாம், நம்ம அப்பா தானே இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம், அதனால நம்ம அவங்க வீட்டுக்கே சொல்லிடுவோம் அப்படின்னுட்டு ஃபோன் அடிக்கிறாப்புல.
கதிருக்கு.
ஃபோன் அடிச்சா எடுக்கிறாங்க. ராஜி என்னம்மா அப்படின்னு கேட்க அப்படியே நிற்கிறாரு சைலண்டாக. எப்படி சொல்றது அப்படின்னு தெரியாம, இல்லை கதிரு நான் குமார் அப்படின்னோடனே, குமாரா டேய் டேய் ஏன் பொண்டாட்டி செல்லுலேருந்து நீ எப்படா பேச போச்சு, எங்கடா என் பொண்டாட்டி எங்கடா அப்படின்னு, என் ராஜி எங்கடா அப்படின்னு கேட்க, அது மாதிரி ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம், ஆஸ்பத்திரியில் இருக்கா அப்படின்னோடனே, ஆஸ்பத்திரியில் என்னடா பண்ண ஏதடா பண்ண டாயின்னு செம்ம காண்டாகிறாங்க. கதிர் கதிர் மச்சான் மச்சான் அப்படிங்கிறதே, என்னடா மச்சானாவது மண்ணாங்கட்டியாது, என் என் பொண்டாட்டி என்னடா பண்ண அப்படிங்கிற அங்கே இருந்துட்டு எல்லாரும் என்னப்பா என்ன அப்படிங்கிறாங்க. அது ஆஸ்பத்திரியில் ராஜியை சேர்த்துருக்காங்களாம், அந்த குமார் பையன் தான் ஃபோன் பண்ணான் அப்படின்னு, ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு எல்லாரும் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி அள்ளி அடிச்சுட்டு எல்லாம் கிளம்பி வராங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் இதன் தொடர்ச்சி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.